ஸோ அதை வச்சு ஆர்பிஐ வந்து ஈடுபட்டு இதை வந்து உங்கள்கிட்ட பணத்தை எடுத்து தர மாட்டாங்க. நீங்கள் அதில் இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் ஆர்பிஐ வந்து கேதர் பண்ணுறாங்க, கேதர் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அது நீங்களே சர்ச் பண்ணிக்கிற அளவில். இன் அடிஷன் டு that, நான் எல்லாத்தையும் சொல்கிறது எல்லாம் ஆன்லைன் ஆன்லைன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பேப்பர்லேயும் கொஞ்சம் பிரிண்ட் எடுத்து வைங்க. அதைத்தான் ஈஸியாக போய் அவங்க அக்சஸ் பண்ண முடியும். ஒரு பீரோவை திறந்தாங்கன்னா ரெடியாக இருக்கும், அதை பார்த்து அவங்க பண்ண முடியும். வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி இந்தியாவில் வந்து நம்ம ரெகுலேட்டர்ஸை வந்து ரியலி அப்ரிஷியேட் பண்ணணும். அது ஐஆர்டிஏ ஆகட்டும், செபி ஆகட்டும், அல்லது ஆர்பிஐ ஆகட்டும். அதாவது இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள் அல்லது கஸ்டமர்ஸு அவங்களுடையதை வந்து பிரதானமாக்கி எந்தெந்த அளவில் வந்து அதை நாம் இன்ஃபர்மேஷனை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும்னு பார்த்து, எந்தெந்த அளவில் மக்களின் பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும்னு பார்த்து எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம டெஃபினட்டாக ரெகுலேட்டர்ஸை பாராட்டியே தீர வேண்டும். இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராடு நடக்கிறது பேங்க்கில் எங்கே நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸு, Unclaimed டெபாசிட்ஸு ரொம்ப நாளாக இருக்குது, ஆல் those things, இது மாதிரி ரொம்ப டார்மெண்ட் அக்கௌண்ட்டு, இதுங்களை பார்த்து தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்காகத்தான் இப்போ வந்து ரெகுலேட்டர் நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து Udgam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. Unclaimed deposits gateway to access information, இதுதான் அந்த ஆர்பிஐ வந்து டெவலப் பண்ணியிருக்க போர்ட்டல். ஸோ இது எதுக்காக டெவலப் பண்ணியிருக்காங்க? ஆயிரக்கணக்கான கோடி பணம் வந்து மக்களின் பணம் வந்து பேங்க்கில் அப்படியே அன்கிளைம்டாக இருக்குது. யாருமே அதை கோரி போகலை. என்னுடைய பணம் தான், எங்கள் அப்பாவுடைய பணம் தான், அம்மாவுடைய பணம் தான் சொல்லி அக்கா தங்கச்சியினுடைய பணம்னு யாருமே போகலை. அது மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிகளில் பணம் கிடக்குது. கவர்மெண்ட் எவ்வளோ உழைக்கிறாங்க அது உரிய நபர்கிட்ட கொண்டே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த உரிய நபர்கிட்ட கொண்டே சேர்க்கறதுக்கு ஒன் ஆஃப் the வழிகாட்டி தான் இந்த Udgam Portal. ஸோ இந்த Udgam போர்ட்டலில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி 30 பேங்க்கு சைன் அப் பண்ணியிருக்காங்க. 30 பேங்க்லேருந்து இன்ஃபர்மேஷன் நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த Udgam Portal உங்கள் முன்னால் கொடுத்துருக்கோம், ப்ராப்ளி லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். ஸோ அந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் பேன் நம்பர் போட்டு அல்லது நேம் கொடுத்து வெவ்வேறு ஃபேக்டர்ஸ் இருக்குது, நிறைய ஐட்டங்களை கொடுத்து நீங்கள் இப்போ மல்டிப்புள் இன்ஃபர்மேஷனை கொடுத்து அந்த பர்டிகுலர் பேங்க்லேயே நீங்கள் சர்ச் பண்ணணுன்னா கூட சர்ச் பண்ணலாம். ஸோ அது எல்லாத்தையும் எவ்வளோ Unclaimed இருக்குது, எந்த அளவு இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதை வச்சு ஆர்பிஐ வந்து ஈடுபட்டு இதை வந்து உங்கள்கிட்ட பணத்தை எடுத்து தரமாட்டாங்க. நீங்கள் அதில் இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் ஆர்பிஐ வந்து கேதர் பண்ணுறாங்க, கேதர் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அது நீங்களே சர்ச் பண்ணிக்கிற அளவில்.
இன்வெஸ்டர் கையிலேயே கொடுத்துட்டாங்க, நீங்களே எல்லாம் பண்ணிக்கங்கன்னு. எப்படி வங்கிகள்லாம் நெட் பேங்கிங்கை உங்கள் கையில் கொடுத்து நீங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்களோ, அதே மாதிரி ஆர்பிஐயும் உங்கள் கையிலே கொடுத்துருச்சு. நீங்கள் போட்டு மல்டிபிள் பர்பஸ், நேரம் தான் உங்களுக்கு தேவை. ராத்திரி பூரா உட்காந்து தேடலாம். அப்பா பேரை போட்டு, முன்னால் போட்டு, பின்னால் போட்டு, பேன் நம்பரை போட்டு, எல்லாத்தையும் போட்டு, அப்பா அம்மா யார் யார் லாஸ்ட் ஆயிருச்சோ, டெபாசிட் அல்லது மறந்துட்டீங்களோ விட்டுட்டீங்களோ, ஸோ அதையெல்லாம் போட்டு தேடுங்க. தேடி கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல வழிகாட்டி. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ரெஸ்பெக்டிவ் பேங்க்குக்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட ஃபார்மாலிட்டிஸை கம்ப்ளீட் பண்ணணும். கேஒய்சி பண்ணலைம்பாங்க, அல்லது நாமினி இன்னும் ப்ராபப்ளி இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லைம்பாங்க, நீங்கள் வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல் those things ரொம்ப நாளாக டார்மெண்ட்டாக இருக்குன்னு உங்களுடைய ப்ரூஃப் அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நோன் பர்சன்ட்டை ஷூரிட்டி வாங்கி கொடுக்கம்பாங்க. Formalities will be there. So but however you can access that money and அந்த பணத்தை உங்களதாக்கிக்கலாம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் இது எதுக்கு போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒன்று இருக்குன்னே பல பேருக்கு தெரியாது. ஸோ அட்லீஸ்ட் மக்கள் வந்து நிறைய பேர் டெபாசிட் எங்கள் அப்பா போட்டிருந்தாரு, தெரியல இருக்கா இல்லையா, எங்கள் அம்மா போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் தேடலாம். ஸோ இந்த Udgam portal I hope will be useful for most of you. உங்களுடைய investments, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையுமே கொஞ்சம் பக்கா பண்ணி கரெக்டாக ஒரே இடத்துல இன்ஃபர்மேஷன் அக்சஸ் பண்ணுற மாதிரி, உங்களுடைய வாரிசுகளுக்கு அது கரெக்டாக போய் கிடைக்கிற மாதிரி, அதை கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ப்ராப்பராக நாமினியெல்லாம் அப்டேட் பண்ணி, அதை மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், டெபாசிட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், நீங்கள் நாமினி அப்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த நாமினிக்கு சொல்லவும் வேணும். எப்போ உன் பேரை தான் கொடுத்துருக்கேன், ஏம்மா உன் பேரை தான் கொடுத்துருக்கேன், இது இன்னும் பிற்காலத்தில் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கங்க, அங்கே போய் எடுத்துக்கங்க இதுதான்னு சொல்லிவிட்டு அதையெல்லாம் ஒரு ஃபைலாக போட்டு வச்சு, இன் அடிஷன் டு that நான் எல்லாத்தையும் சொல்கிறது எல்லாம் ஆன்லைன் ஆன்லைன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பேப்பர்லேயும் கொஞ்சம் பிரிண்ட் எடுத்து வைங்க. அதைத்தான் ஈஸியாக போய் அவங்க அக்சஸ் பண்ண முடியும். ஒரு பீரோவை திறந்தாங்கன்னா ரெடியாக இருக்கும், அதை பார்த்து அவங்க பண்ண முடியும். ஸோ பேப்பர் ஸ்டேட்மெண்ட்டுகளையும் கொஞ்சம் எடுத்து வைங்க. எல்லாமே ஆன்லைன் அப்படின்னு போயிடாமல் பேங்காக இருந்துச்சுன்னா பாஸ்புக்கு போட்டு வாங்கிக்கோங்க. அல்லது ஸ்டேட்மெண்ட் வந்துச்சுன்னா அதை பிரிண்ட் எடுத்து கொஞ்சம் வைங்க. எல்லாம் எலக்ட்ரானிக் உலகம், I agree, but still sometimes old technology will help you much better. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.